கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக நெருப்பு ராசி அப்படின்னு சொன்னோம்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கும் இணையான ராசிகள் அப்படிங்கிறத தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா டிஃபைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது பாரம்பரிய முறை ஜோதிடத்தில் பார்த்தாலும் சரி, டிஎன்ஏ அடிப்படையில் பார்த்தாலும் சரி, பிருகுநந்தி நாடி பிரகாரம் பார்த்தாலும் சரி, ராஜநாடி பிரகாரம் பார்த்தாலும் சரி, இப்படி நீங்கள் எதில் பார்த்தாலும் இந்த நெருப்பு ராசிங்கிறது பொதுவாக வந்திருக்கும். சரிங்களா? ஸோ அந்த நெருப்பு ராசிகளை பற்றி ஒவ்வொரு ஜோதிட குருமார்களும் சொல்லியிருப்பாங்க. சரி, அதோடு சேர்த்து எனக்கு சொல்லிக் கொடுத்த முறையில் நானும் உங்கள்கிட்ட போய்க்கலான்னு இருக்கிறேன். நெருப்பு ராசிகள் வந்து எப்போயும் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ராசி. அது என்ன பண்ணும், பயங்கர சுறுசுறுப்பாக ஆக்டிவாக தன்னை வந்து நிரூபிக்கிறதுக்காக வேலையை வந்து நிறைய நேரத்தில் செய்யும். அதோடு செவ்வாய் சேர்ந்தா அப்படி இல்லைன்னா தன்னோட வேலையை கூட செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும், யாரையும் எதுவும் கண்டுக்காமல் போயிட்டு இருக்கக்கூடிய ராசி எதுனா நெருப்பு ராசி. நெருப்புக்கு தோஷம் இல்லைம்பாங்க. நெருப்பு எரிஞ்சு தீமையெல்லாம் அழிச்சிட்டு ஒன்றுமில்லாமல் பண்ணக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்தது. அந்த நெருப்பு ராசியில் மேசத்தோடு சிம்மம் சேர்ந்தாலும், மேசத்தோடு சிம்மம் தனுசு சேர்ந்தாலும் இந்த மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பலம். ஆனால் இந்த மூணுமே சேரும்போது ஒன்று ஒன்றும் தான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி சொல்லும். அதில் சிம்மம் வந்து என்ன பண்ணுன்னா, தான் சொல்கிறத கேட்டு நடக்கணும்னு சொல்லிவிட்டு ஆழமாக வந்து வலியுறுத்தி வற்புறுத்துகிற மாதிரிலாம் பண்ணும். நான் சொல்கிறது தான் கேட்கணும், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் முடிவு கொண்டு நிறுத்துகிற மாதிரி சிம்மம் வந்து செய்யும். மேசம் அப்படிங்கிறது தன்னோட இயக்கத்தில், தன்னோட நோக்கத்தில் ஆரம்பத்துலேருந்தே கவனமாக கரெக்டாக போயிட்டே இருக்கணும். எங்கேயாவது பிரேக் ஆச்சுன்னா டப்புன்னு திரும்பி பார்க்கணும். தனுசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வேலை, தன்னுடைய சுகம், அதோடு சேர்த்து தன்னுடைய வளர்ச்சி, இது ரெண்டையுமே பார்க்குற மாதிரி வரும். ஏன்னா மேசம் ஆரம்பத்தில் வரும், சிம்மம் வந்து நடுவில் அஞ்சாம் இடத்துக்கு வரும், தனுசு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும். இப்போ இந்த ராசி கூட எது சேரலாம்னா இதுக்கு ஏழாம் இடத்துல கூடிய ராசிகளை வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிம்ம ராசியாக இருக்கிறவங்க அப்படின்னா அதுலேருந்து ஏழாம் இடம் பார்த்தா கும்பம், மேச ராசிக்கு ஏழாம் பார்த்தா துலாம், தனுசுக்கு ஏழாம் இடம் பார்த்தோம்னா மிதுனம். இந்த மூன்று ராசிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது கூட சேரக்கூடியதுக்கு ஒத்துசைவாக இருக்கும். அதை பக்கத்தில் வைக்காமல் எது எதில் வச்சுக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க கூட நீங்கள் பழகும்போது அவங்க தான் உங்களுக்கு பலத்தை கொடுப்பாங்க. அவங்களால தான் உங்கள் வாழ்க்கை வந்து சில நேரத்தில் உயர்வடையும். கஷ்டமான காலத்துலலாம் அவங்களுடைய தேவை வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் என்ன பண்ணிடக்கூடாது, உங்க நெருங்கி போனீங்கன்னா உங்களால் வந்து முழுமையாக இயங்க முடியாததுனால தான் தூரமாக தள்ளி வச்சு எதிரில் வச்சுருக்காங்க. அப்போ எதிலிருந்து தேவையான அளவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படின்னா உங்களுக்கு மிதுனம் மற்றும் துலாம், கும்பம். இப்போ இதே கான்செப்டில் அப்படியே நம்ம நெருப்பு ராசின்னு பேசணும் இல்லையா, அப்படியே அங்கே காற்றுன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த காற்று ராசி என்ன பண்ணும், இது கூட தான் சேர்ந்து வந்து வளம் வரும். அதுதான் காற்று ராசிங்கிறது. இது மிதுனம் வந்து காற்று ராசி, அதுக்கப்புறம் துலாம் வந்து காற்று ராசி, அந்த பக்கம் கும்பம் வந்து காற்று ராசி. இந்த காற்று என்ன பண்ணும், நெருப்பை எரிய வைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அப்போ நல்லா ஜெகஜோதி எரிய வைக்கும். அதனால் நெருப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அது பிடிக்காது, ஃபோர்ஸ் பண்ணும், அழுத்தி சொல்லும், இன்னும் இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அழுத்தி அழுத்தி பிரச்சனை பண்ணும். அப்படி பண்ணும்போது சில நேரத்தில் நெருப்புக்கு கோவம் வரும், இல்லை காற்றுக்கு கோவம் வரும். அங்கே தான் வந்து சண்டை வருது. அதனால் அந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த ரெண்டு ராசிகள் சேர்ந்தால் பலம். ஆனால் இந்த ரெண்டு ராசியும் ஒன்று ஒன்று என்ன பண்ணிக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மண்ணு கூட சேரமாக இருந்துச்சுன்னா மண் வந்து நிறுத்தி வாழ வைக்கக்கூடிய தன்மை. அப்படிங்கும்போது அந்த மண் ராசிகிட்ட கவனமாக இருக்கணும். மண் ராசிக்கிட்ட கவனமாக இருந்தால் வெற்றி வந்து நிறைய கிடைக்கும். இப்போ மண் ராசி எதுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கன்னி, அதுக்கப்புறம் ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூணு ராசி மண் ராசி. இந்த மூணு ராசிகளும் வந்து பார்த்திங்கன்னா தன்னை விட மற்றவங்கள வாழ வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மண்ணு மேலே தான் எல்லாமே கட்டுறோம், மண் மேலே தான் நடக்கிறோம். தன்னை பற்றி அது ஒரு பெருமையாக சொல்லிக்கிறது, நாம தான் அதை பற்றி சொன்னோம். அப்போ நான் பிறந்த மண், நான் வாழ்ந்த மண், நான் உயர்ந்த மண் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மண் ராசிக்கிட்ட நீங்கள் வந்து வாழ்கிறதுனால அந்த மண்ணை வந்து அழிக்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ராசியை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ராசி உங்களை நல்லபடியாக பார்த்துக்கும். நெருப்பும் மண்ணும் சேரும்போது ஸ்திரமான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். நெருப்பும் காற்று சேரும்போது அப்படியே ஜெகஜோதியாக பயங்கரமாக எரி எரிஞ்சு மின்னக்கூடிய அளவுக்கு வலிமை வந்து கிடைக்கும். அதே வந்து நெருப்பு தனித்திருந்தாலுமே தன்னுடைய தன்மையில் மிக பிரம்மாண்டமாக செயல்பட தொடங்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசி. இந்த நீர் ராசி கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நெருப்பு வந்து நீர் கூட சேரும்போது அது எரிய வைக்கக்கூடிய நீராக இருக்கணும். இந்த எண்ணெய் மாதிரி, நெய் மாதிரி அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அந்த நெருப்பு அணைக்கக்கூடிய நீராக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ அந்த நீர் ராசி தான் என்ன பண்ணணும், அதிகமாக வந்து நெருப்பை அணைக்கக்கூடிய வேலையை செய்யும். இது சொன்னால் டக்குன்னு கேட்காது, அது ஒரு ஓட்டத்தில் ஓடிட்டே இருக்கும். அப்போ இந்த ராசிக்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த ராசி தான் சேர்த்துக்கணும் இருக்கு இல்லையா? அப்போ எல்லா ராசியுமே வந்து நமக்கு பலம் தான். அதில் நெருப்பு ராசி நெருப்பு ராசியோடு சேரும்போது அது வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி நெருப்பு ராசி நெருப்பு ராசியோடு சேரும்போது ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படி ஈர்ப்பு அதிகமாக இருக்கும்போது நெருப்பு ராசிகளில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தீமையானவங்க கூட சேர்ந்தாங்கன்னா தீமை வந்து வளரும், நன்மையானவங்க கூட சேர்ந்தாங்கன்னா நன்மை வந்து வளரும். அப்போ தீமை கூட சேருமா நன்மை கூட சேருமாங்கிறத பார்த்துக்கணும். இப்போ காற்று தீமை செய்யக்கூடிய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காற்று கூட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போது நன்மை செய்யக்கூட சேர்ந்தால் அந்த தீ வளர வளர என்ன ஆகும், பல பேருக்கு நன்மை வந்து கொடுக்குற மாதிரி மாறும். அப்போது நெருப்பு ராசிங்கிறது காற்று ராசி கூட சேர்வது தான் உத்தமம். ஆனால் அது கூட தான் சண்டை போடுவாங்க. அந்த சண்டை போடாத தன்மைக்கு வந்து உருவாக்கணும். இப்போ ஒரே ஆளே நெருப்பு ராசியாக காற்று ராசியாக இருக்கார். அது எப்படின்னா, லக்னத்தில் வந்து நெருப்பு, ராசியில் வந்து காற்றா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அவரே ஜெகஜோதியை எரியக்கூடிய வல்லமை வந்து அவருக்கு இருக்கும். அவர் அவரே வந்து என்ன பண்ணிக்குவார், ஊக்கப்படுத்தி வளர்த்தக்கூடிய தன்மை வாய்ந்தவர். அவர் என்ன பண்ணக்கூடாதுன்னா, யாராவது ஒருத்தர் ஏதாவது விஷயத்தை சொன்னாங்கன்னா உடனே சொல்லுவார் அவர், எனக்கு இது முன்னாடியே தெரியும் அப்படிம்பார். அந்த வார்த்தையை என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது.
இது முன்னாடியே தெரியும் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் தான் ஆப்போசிட்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து உள்வாங்கிக்க முடியும். அந்த உள்வாங்கிக்கும் போது உங்களுக்கு அந்த விஷயத்தில் வந்து நன்மையாக இருந்ததுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. மாற்றி சொன்னாங்கன்னா நீங்கள் சார் மனசுக்குள்ளேயே அப்படியே விட்டு கம்முன்னு போயிட்டே இருங்க. அதை வந்து ஏற்றுக்கணும் அவசியமே உங்களுக்கு கிடையாது. அதை போய் அங்கே மறுத்து நீங்கள் பேசும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தோல்விகள் வந்து உருவாக தொடங்கும். அப்போது உங்களை உருவாக்கக்கூடிய ராசியாக நீங்களே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நன்மையாக வந்துச்சுன்னா ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு தேவையான நன்மையை வந்து நீங்கள் வார்த்தையால் சொல்ல அதை விட்டலாம். நெகட்டிவாக வருது அப்படின்னா உடனே வந்து டக்குன்னு வந்து முடியடிக்காமல் அப்படியே ஒதுங்கி நீங்கள் வந்து போயிடலாம். முடியடிக்கணும்னா அந்த இடத்துல முடியடிச்சு நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நன்மையானது இது எனக்கு ஏற்கனவே தெரியும், என் மனசை தோணி தோணி செஞ்சுட்டு இருக்கிறேன், நானே ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கும்போது நீ என்ன சொல்கிறது இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லாமல் இருந்தால் உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். அது மூலமாக நெருப்பா ராசி நெருப்பு ராசி இருக்கிறவங்க நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜெகஜோதியாக பல விதத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். நெருப்பு ராசியில் இன்னும் முக்கியமான பலனா முழுமையாக வந்து பயனடையக்கூடிய நெருப்பு ராசின்னு சொன்னோம்னா முழுமையான நட்சத்திரமாக உள்ள இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் கொண்ட அமைப்பு தான் முழுமையான பலனை வந்து கொடுக்கும். இப்போ உடைந்த நட்சத்திரங்கள் சொல்லுவாங்கல்ல, கிருத்திகா சூரிய நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரம், குரு நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து உடஞ்சி போய் உடஞ்சி போயிருக்கும். இந்த உடஞ்சி போயிருக்கும்போது இது ரெண்டு விதமான குணங்களை கொண்டிருக்கும். அப்போ நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து சூரிய நட்சத்திரத்தில் ஒன் ஒரு பாதம் மட்டும் நெருப்பு ராசியில் இருக்கும், மீதி மூன்று பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண் ராசியில் இருக்கும். அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள், அதாவது சூரியன் சம்மந்தப்பட்ட கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் தான் எங்கு போய் நிற்கின்றோ நிற்கின்றார்களோ அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து அவங்க ஜெகஜோதியாக எரிய ஆரம்பிச்சிருவாங்க எரிய ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது தன்னுடைய வளர்ச்சி அங்கே காமிப்பாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல வந்து அவங்களோட சக்தி இதாகி அங்கே அவங்களுடைய திறமை வந்து வந்து அவங்க அங்கே வீடு கட்டி அங்கே தொழில் அமைச்சு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த அமைப்பு வந்து இருக்கும். அப்போது அவங்கக்கிட்ட வந்து அவங்க எந்த இடத்துல போய் இருந்து வளர்றாங்களோ அதை பொறுத்து என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட நீங்கள் பழக்கத்தை வச்சுக்கணும். ஒரு தவறான இடத்துல போய் வளர்ந்து வந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். சரியான இடத்துல போய் வளர்ந்து வந்தாங்கன்னா அவங்க கூட நீங்கள் நட்போட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வளர்ச்சி வந்து கிடைக்கும். இதுதான் விஷயம், சரிங்களா? ஸோ இப்போ நெருப்பு ராசி அப்படிங்கிறதுல முழுமையான நட்சத்திரங்களை கொண்ட அமைப்பு கொண்டதில் எப்படி நடக்கும். அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மா கொண்டிருக்கும் இல்லையா, அந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே உங்களுக்கு இந்த நெருப்பு ராசியோடு சம்மந்தப்படும் போது மாற்றங்கள் வந்து நிறைய நடக்க தொடங்கும். அப்போ என்னென்ன கர்மா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ நெருப்பு ராசிகளில் மேக்சிமம் மேசத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய கர்மா வந்துடும், அதுக்கப்புறம் சந்திர கர்மா வந்துடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு செவ்வாய் கர்மா வரும். சிம்மத்தில் போய் பார்த்தோம்னா சந்திர கர்மா வரும், செவ்வாய் கர்மா வரும், அதுக்கப்புறம் புதன் கர்மா வரும். தனுசுல போய் பார்த்தோம்னா அங்கே செவ்வாய் கர்மா வரும், அதுக்கடுத்து புதன் கர்மா வரும், அதுக்கப்புறம் குரு கர்மா வந்துடும். இப்படி மூணு ராசிக்கும் மூணு விதமான கர்மாக்கள் வந்து வரும். அப்போ அந்த கர்மாக்கள் தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல கூடிய ராசி அமைப்பு இதெல்லாம் வந்து நடக்க தொடங்கும். அதே நேரத்தில் நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய சேர்க்கை அதை பொறுத்தும் பலன் மாறும். இதெல்லாமே உங்களுக்கு ஜா தனி தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும். இப்போதைக்கு நீங்கள் வந்து சிம்ம லக்கணமாகவோ சிம்ம ராசியாகவோ தனுசு லக்கணமாகவோ தனுசு ராசியாகவோ மேச லக்கணமாகவோ மேச ராசியாகவோ இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து என்ன இது வருதுன்னு பார்த்து அவங்க அதை கூட இருக்கும்போது இப்போ காற்று ராசியாக இருந்தால் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி உயர வச்சுருப்பாங்கன்னு சொல்லிருக்கோம் இல்லையா, அந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஆமான்னு தான் சொல்ல முடியும். காற்று ராசி மேக்ஸிமம் உங்களுக்கு உயர்வு தான் கொடுத்துருக்கும். ஆனால் அவங்க கூட தான் நீங்கள் சண்டை போடுவீங்க, அவங்க தான் உங்க கூட சண்டை போடுவாங்க. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் பக்குவமாக நீங்கள் நடந்துக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய முக்கியமான நோக்கம். இப்போ மற்ற ராசியெல்லாம் மோசம் கிடையாது. இங்கே தண்ணி நீர் ராசியாக இருந்தால் நெருப்பு வந்து எரியக்கூடிய நீராக இருக்குதான்னு பார்த்துக்கணும், நெருப்பை அணைக்கக்கூடிய நீராக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ நீர் ராசி இருக்கவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு தடை பண்ணி உங்களை வந்து ஒன்றுமே செய்யவிடாம பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒதுங்கிடுங்க, அளவோடு பழக்கம் வச்சுக்கோங்க. இதே வந்து எரியக்கூடிய நீராக இருந்ததுன்னா அந்த நீரை அணைக்காமல் பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது அது வந்து உற்பத்தி ஆகிறத குறைக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களை நல்லா ஜெகஜோதி எரிய வைக்கும். அது ஒன்று. அதே மண் ராசியாக இருந்தால் சிரமமாக நிற்க வச்சு ஒரு மண் விளக்கு உருவாகணும்னா அந்த விளக்குள்ள நீரை ஊற்றி திரியை போட்டு நெருப்பு எரிய வைக்குமா? அப்போ அந்த மண் விளக்கு அந்த மண் உருவாகுதுல்ல, எல்லாத்தையும் உருவாக்குறது மண் தான். அப்போ அத்தனை விஷயத்தையும் உருவாக்கக்கூடிய அந்த மண்ணை நீங்கள் வந்து நல்லபடியாக பாதுகாத்த மண் ராசிக்காரங்களுக்கும் தேவையான கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களை வளர்த்தி விடும். இந்த மண் ராசியும் நீர் ராசியும் உங்களை அலை அனைத்து போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெருப்பு வந்து நம்ம மண்ணை தூக்கி மொத்தமாக போட்டிங்கன்னா நெருப்பு அணைஞ்சு போயிடும். தண்ணி தூக்கி மொத்தமாக ஊற்றினாலும் நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்போது அந்த மண் விளக்காக இருக்குதா, எரிய வைக்கிற அளவுக்கு விளக்காக இருக்குதா, நீர் எண்ணெயாக இருக்குதா நம்ம எரிய வைக்கிற அளவுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் பழகிக்கணும். அது உங்கள் அனுபவத்தில் தான் தெரிய தொடங்கும். சரிங்களா? ஆனால் காற்று உங்களை ஜெகஜோதி எரிய வைக்கும். ஆனால் எரிய வைக்கக்கூடிய அந்த காற்று ராசிகள் உங்களுக்கு தேவையான நட்பை கொடுக்கும். ஆனால் அந்த காற்று ராசி வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது தவறான பாதையில் கூட்டு போதா சரியான பாதையில் கூட்டு போதான்னு பார்த்து நீங்கள் அது கூட டக்குன்னு செஞ்சிட்டிங்கன்னா போதும், காற்று ராசி உங்களுக்கு வேறு லெவலில் கொண்டு போயிடும். அதனால என்ன பண்ணால் காற்று ராசிக்கிட்ட எதிர்த்து நிற்கிற மாதிரி அளவோடையே நீங்கள் என்ன தேவையோ அந்த சேவையை செஞ்சுட்டு, ஒரு குரு காற்று ராசி இருக்கார், நீங்கள் போய் தியானம் கற்றுக்கிறீங்க, எல்லாமே பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா ஓகே அப்படின்னு போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை கற்றுக்கிட்டு அப்பப்போ போய் பார்த்து மரியாதை செஞ்சு பார்த்து அப்பப்போ போய் பார்த்து அப்படின்னு வந்து நீங்கள் மரியாதை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஒளிரும் தன்மை எப்பயுமே இருக்கும். நீங்கள் பக்கத்தில் போய் உட்காந்துலாம் சில நேரத்தில் போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னா அந்த காற்றோட சுழற்சிக்கு தகுந்த மாதிரி நெருப்பு பயங்கரமாக எரியும் போது என்ன ஆயிரும்னா காற்று வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடும். உன்னால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் வந்து சா சாதாரணமாக இருக்கிறது சூ நெருப்போட சம்பந்தம் அனல் காற்றா மாறிடும். அப்போ அனல் காற்றா மாறும்போது காற்றோட தன்மை வெளியே தெரியாமல் நெருப்போட தன்மை தான் முதல் தெரியும். அனல் காற்று அப்படின்னு நெருப்போட தன்மை தான் முதல் தெரியும். அப்படி தெரியுறதுனால அந்த காற்றுக்கு சில நேரத்தில் வந்து ஈகோ டச் ஆகிடும். அந்த காற்று ராசியில் ஈகோ டச் ஆன உடனேவும் என்ன நம்மளை விட பேர் வாங்குறான், அப்படிங்கிறது வரும்போது என்ன ஆயிடும்னா அந்த ராசிகள்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா அடக்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைன்னா அவங்க வளர்ச்சிக்கு உதவியே செய்ய மாட்டாங்க. செய்கிற மாதிரி செஞ்சு காமிச்சு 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 ஏமாற்றி ஏமாற்றி கூப்பிட்டே போயிட்டுருப்பாங்க. இது எல்லாம் இந்த காற்று ராசி வந்து செய்யும். நீங்கள் எப் எதனால் இப்போ செய்யுது அப்படின்னா நீங்கள் நெருங்கி போகிறதுனால. நீங்கள் இதே வந்து நெருப்பு ராசிக்காரங்க யாருமே வந்து காற்று ராசிக்கு நெருங்கி போகலை அப்படின்னா அந்த வேலையை அது செய்யாது. ஏன்னா அது தனியாக வந்து இப்போ ஒரு ஊரில் காற்று ராசி இருக்குது, என்ன ராசி? மிதுனம், அதுக்கப்புறம் வந்து துலாம், கும்பம், மூணு ராசி காற்று ராசி இருக்குது ஒரு ஊரில். இந்த பக்கம் மேசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், அப்புறம் தனுசு, இந்த மூணு ராசி இருக்குது. இந்த மூணு ராசி வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய காற்று ராசியை போய் பார்த்து ஒரு பலன் அடைஞ்சிட்டு வர்றாங்க. அது மூலமாக காற்று ராசிக்கு ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னா ஒரு ஆறு மாதம் உறவு பார்த்துக்கிறாங்க, இல்லை ஒரு மாதத்தில் பத்து நாள் பார்த்துக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. இருபது நாள் தனியாக இருந்து அவங்கவுங்க திறமையாக அங்கே வாழ்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த உறவு நல்லபடியாக சூப்பராக இருக்கும். அதுவே நெருங்கி போன உடனே என்ன ஆயிரும் அப்படின்னா நெருப்பின் தன்மை ஜெகஜோதியாக மாறி வேறு லெவலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அந்த கிடைக்கும் போது அந்த நெருப்பு ராசிக்கு என்ன பண்ணணும்னா காற்றுக்கு கொடுக்கும். ஆனாலுமே காற்று என்ன பண்ணாது, அதை புரிஞ்சுக்கிற தன்மைக்கு வராது. அங்கே வந்து அந்த புரிஞ்சுக்கிற தன்மைக்கு வந்துருச்சு அப்படின்னா அதோட வளர்ச்சி வேறு, ரெண்டு பேரோட வளர்ச்சி வேறு லெவலில் இருக்கும். ஆனால் புரிஞ்சுக்கிற தன்மைக்கு வரல அப்படின்னா பக்குவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ பக்குவம் இல்லைங்கும் போது இந்த காற்று ராசி வந்து மட்டப்படுத்து மட்ட மட்ட தட்டை பார்க்கும். இதை நெருப்பு ராசியை மட்டம் தட்டை பார்க்கும். நெருப்பு எப்பயுமே ஜெகஜோதி எரியுதாச்சு, அதை என்ன பண்ணாது, அதுக்குள்ள சிக்காது. அப்போ சிக்காமல் வெளியே வர்றதுக்கான முயற்சியை செய்யும். அப்போ காற்றோட ஒத்துழைப்பே இல்லாமல் தன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு தன் வாழ்க்கையை வாழ்றதுக்கான முயற்சியை செய்ய தொடங்கும். அப்போ என்ன பண்ணுதுல, இங்கே வெற்றி வந்து முழுசாக கிடைக்குதா? கிடைக்கிது, வாய்ப்பெல்லாம் போகுது இல்லையா? இங்கே தான் மிஸ் ஆகுது. அப்போ இந்த கம்யூனிகேஷன் மிஸ் ஆகக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெருங்கி ரொம்ப நெருங்கி போகாமல் முழுசாக அன்போடுங்க. டெய்லி பேசுங்க. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் கூட ஃபோனில் பேசிக்கிங்க, எவ்வளோ நேரம் பேசிக்கிங்க. பார்ப்பதும் பழகுவதையும் என்ன பண்ணணும், அந்த தொடர்பை அளவோடு வச்சு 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 வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பயங்கரமான வெற்றியை வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கும். காற்று நெருப்பை விட்டாலும் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காற்று நெருப்பின் காற்றாக மாற வேண்டும், இது அனல் காற்றாக மாற வேண்டும். அப்படி அனல் காற்றாக மாறும்போது அதுக்கிட்ட நெகட்டிவாக யாருமே என்ன முடியாது, நெருங்கி வர முடியாது. பஸ்பம் பண்ணிடுவாங்க அந்த காற்றையும். குளிர்ந்த காற்றாக இருக்கும்போது அது என்ன பண்ணும், எல்லாருமே உள்ளே வருவாங்க, நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் வருவாங்க, எல்லாத்துக்குமே அந்த காற்று பிடிக்கும். ஆனால் அனல் காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கவங்க தான் வர முடியும். அப்போது ஒரு யோகி ஞானிகள்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஃபயர் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அன்பு தன்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தீமையாக இருந்தால் எரிக்கிற மாதிரி இருக்கும், நன்மையாக இருந்தால் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அப்போது சிம்மமும் கும்பமும் தனுசும் மிதுனமும் மேசமும் துலாமும் ஒரு அற்புதமான இணைவு. இதில் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்கணம் மிதுன ராசின்னு இருக்கும். அப்போ அவங்களுக்கு அவங்களே சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஒரு சில பேர்த்துக்கு சிம்ம லக்கணம் கும்பராசி இருக்கும், அவங்களே சூப்பர். அவங்களுக்கு அவங்களே என்ன பண்ணிக்குவாங்க, உற்சாகப்படுத்திக்கிட்டு மேலே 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 கொண்டு போகிறதுக்கான வேலையை ஃபோர்ஸ் பண்ணி செய்ய செய்ய தொடங்குவாங்க. ஒருத்தருக்கு துலா லக்கணம் மேசராசி இருக்குல்ல, மேச லக்கணம் துலா லக்கணமாக இருக்கும். அப்போ அவங்க அவங்களே ஊக்கப்படுத்திட்டு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாக தொடங்கும். ஸோ காற்று ராசியோடு உங்கள் நட்பு நன்றாக இருக்கும், உங்கள் வளர்ச்சி நன்றாக இருக்கும், உங்களுக்கும் காற்று ராசிக்கும் எப்போதும் வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் நெருப்பு ராசி காற்று என்றால் கண்டிப்பாக காற்று ராசிக்காரங்க நெருப்பு ராசியை அடக்க முயற்சி செய்வார்கள். நான் சொல்கிற பக்கம்லாம் போன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நெருப்பை வந்து இழுக்கும் காற்று. இப்படி சொல்கிறதுல ஏன் கேட்க மாட்டேன், இந்த பக்கம் போ, இதை நீ செய், இந்த இடத்துக்கு போ, இந்த பிஸ்னஸை பண்ணு, இந்த வேலையை செய், இந்த இடத்துல போய் தங்கு, உடனே இப்பயே நீ ஷிஃப்ட் ஆகி உடனே இதை ஒரு இடத்துக்கு மாறு அப்படின்னு வேகமாக வந்து நெருப்பை காற்று தள்ளும். அப்போ தள்ளும் போது அந்த தள்ளுறதுக்கு இசைவாக வந்து நெருப்புக்கு பக்குவம் இருக்கணும், இல்லை நெருப்புக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கணும். தனித்துவமாக இருந்தால் அந்த மாதிரி போயிடலாம். தனியாளாக இருந்தால் ஒரு குடும்பமாகாமல் ஒரு நெருப்பு ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த காற்று இருக்கிற பக்கம்லாம் போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் குடும்பமாகும்போது அங்கும் சில மற்ற பூதங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பூதங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும் நினைக்கிறப்போ வந்து காற்று ராசினால செய் நெருப்பு ராசினால செய்ய முடியாது. ஆனால் காற்று ஃபோர்ஸ் பண்ணும். ஏன்னா காற்று வந்து உணர்வுபூர்வமாக செயல்பட தொடங்கும். உணர்வுபூர்வமான மெய்ஞான உணர்வுபூர்வமாகவும் செயல்படும், பிறருடைய உணர்வுகளை தூண்டி விட்டும், அதாவது கோபமான உணர்வை தூண்டி விட்டு அதில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய வேலையும் செய்யும். அன்பான உணர்வை தூண்டி விட்டு அதுலேயும் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய வேலையை செய்யும். வெறுப்பின் உணர்வை தூண்டி விட்டு வெறுப்பான ஆகிட்டு போ, உனக்கு என்னன்னா எனக்கு என்ன அப்படின்னு விட்டு செயல்பட தொடங்கும். இது ஏன்னா காற்றை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது, நெருப்பு நம்ம பார்க்கலாம் தொடலாம், ஆனால் காற்றை கண்ணில் பார்க்க முடியாது, உணர்வு தான் முடியும். அப்போ அந்த உணர்வு எந்த உணர்வுகள்லாம் போகுமோ அந்த உணர்வுகள்லாம் போகும். அப்போ இந்த காற்று ராசிகள் பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை முன்னேற்றக்கூடிய செயலுக்கான வேலையும் அவர்களை அன்பு காட்டக்கூடிய வேலையை செயலும் செஞ்சாங்க அப்படின்னா அந்த காற்று ராசிக்காரங்களுக்கு காற்று ராசிக்காரங்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் அந்த காற்று ராசிக்காரங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார்கிட்டையுமே அன்பு காமிக்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே ஃபோர்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே ஒரே மாதிரி கொண்டு போகிற மாதிரியே செயல்படுவாங்க. அழுத்தத்தை ஒரே மாதிரியே யார் வந்தாலும் அவங்ககிட்ட ஒரே மாதிரியே கொடுப்பாங்க. அப்போ அவங்க புரிஞ்சுட்டவங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க எப்பயுமே அப்படித்தான்ப்பா, அவர் எல்லார்ட்டையும் அப்படி தான் பேசுவார், மறுபடியும் என்ன பண்ணிக்குவார், சாந்தமாக்கிக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த காற்று ராசி என்ன பண்ணுவாங்கன்னா கூட வச்சுக்குவாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரப்பா அப்படின்னு தூக்கியும் போட்டுருவாங்க. தூக்கி போட்டு போட்டு அவங்க சைடு வேறு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா காற்றுக்கு எல்லாம் எங்கேயுமே என்னது இல்லை, எல்லை இல்லாமல் அதுக்கு சைடுக்கு பறந்து விரிஞ்சு எல்லா பக்கமும் போயிட்டே இருக்கும். அப்போ இந்த காற்று ராசி எல்லாமே அப்படித்தான், வச்சுக்கினா வச்சுக்கோ, வைக்கணும் போ அப்படின்னு இந்த உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எப்பயுமே என்ன பண்ணுறோம், வெட்டு ஒன்று சொல்லிட்டுன்னு பேசும். இங்கெல்லாம் உட்காந்து வருத்தப்படாது, எந்திரிச்சு போய் உன் வீட்டில் உட்காந்து வருத்தப்படு, ஏன் வேணாலும் சும்மா பேசிட்டு இருக்காது, கிளம்பு கிளம்பு கிளம்பு, நீ எல்லாம் என்ன அவசியம் இல்லை. ஏன்னா அது எல்லா பக்கம் பறந்து போடுறதுனா அந்த ராசி அப்படி தான் செய்யும். சில நேரத்தில் காற்று ராசிக்கு வெற்றியெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுவோம்.
அந்த வெற்றியெல்லாம் தேவையில்லை, நானே வந்து இருக்கிற வாழ்க்கை எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி. ஆனால் காற்று ராசிக்கு நெருப்பு ராசி அப்படிங்கிறது மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. பல பேர்த்துக்கிட்ட கொண்டு போய் தன்னை பற்றிய விஷயங்களை பறைசாற்றக்கூடிய ராசி இது நெருப்பு ராசி. அதே காற்று ராசி என்ன பண்ணும்னா மார்க்கெட்டிங் லெவல் அப்படிங்கிறது தானாகவே அவங்களுக்கு உள்ள இயல்பாகவே வரும். அது நெருப்பும் காற்றும் சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேறு லெவலில். இப்போ வந்து தனுசு ராசி கும்ப லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இங்கே நெருப்பும் காற்று சேர்ந்துடும். ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டிங் லெவல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வேறு லெவலில் வரும். புதுசு புதுசாக ஐடியா தோணும், புதுசு புதுசாக செயல்பட தொடங்குவாங்க. இதுலேயே வந்து தனுசு ராசிங்கும் போது ராகு கர்மா வந்துடும், கும்ப லக்னங்கும் போது செவ்வாய் கர்மா வந்துடும். அப்போ ராகு கர்மா செவ்வாய் கர்மா சேர்ந்து காற்று ராசியும் நெருப்பு ராசி சேர்ந்துச்சுன்னா ரொம்ப அதிகார தோரணையில் அதிகார ஃபோர்ஸில் என்ன பண்ணுவாங்க, அவங்க தன்னுடைய வேலையை தன்னுடைய செயலை செயல்பட்டு வருவாங்க. அப்போ அவங்களுடைய தன்மை வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். யார்கிட்ட பேசினாலும் வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. வே சின்ன வச்சுக்கலாம் போனால் தூக்கி தூக்கி போட்டு வந்துடுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு குறிக்கோளோட பயணம் பண்ணி போய் அடி துவம்சம் பண்ணுற அளவுக்கெல்லாம் வேலை செய்கிற அளவுக்கு வருவாங்க. இது சிம்ம ராசி கும்பலக்கணம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்து சிம்ம ராசியில் குரு கர்மா வந்துடும், அந்த பாவத்துக்கு கும்பலக்கணத்துக்கு செவ்வாய் கர்மா இருக்கும். அப்போ வந்து குரு செவ்வாய் சேர்ந்த மாதிரி வந்துடும். அப்போ குரு செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா தன்னுடைய அறிவின் மூலமாக நான் தான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸில் வந்து வந்து அவங்க நிற்பாங்க. அப்போ அவங்க எல்லாத்தையுமே அடக்குமுறை. இது கும்ப ராசி சிம்ம லக்னமாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இப்போ இப்படி இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கிறப்போ தனக்குள்ளேயே வந்து தன்னை பெரிய ஆளாக வச்சுக்குவாங்க. அப்போ இந்த இணைவு ஆப்போசிட் இருக்கும்போது இந்த கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு இணைவு இல்லாத பாசங்கிறது தானாக வரும். அந்த பாசத்தை எப்படி காமிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு என்ன தெரியாது, வெளிப்படுத்த முடியாது, தெரியாது. அப்படி தெரியாதப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து வரும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது எப்படியா இருந்தாலும் சுற்றி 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 இந்த ரெண்டு ராசி என்ன பண்ணும், திரும்ப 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 வரும். ஏதோ ஒரு விதத்தில் திரும்ப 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 அந்த இணைவு இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் முட்டிக்கிட்டே இருக்கும். இதில் சில பேர்த்துக்கு அம்மாவும் பையனாகவும் பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்பா மகளாக பண்ணுவாங்க. இப்படிலாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், ஊழல் மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே அவங்களுக்கே தெரியாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. புரிஞ்சுதா? ஸோ நெருப்பு ராசியும் காற்று ராசியும் ஒரு நல்ல இணைவு. அந்த ஊழலை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய ஈகோ தன்மையை மட்டும் நீங்கள் வந்து விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி. நெருப்பு போட்டு அடக்கக்கூடிய வேலையை காற்று செஞ்சாலும் தப்பு. காற்றை வந்து பார்த்திங்கன்னா நான் எரியுது தந்த மாதிரி நீ எரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காற்றை வந்து ஃபோர்ஸ் பண்ணாலும் தப்பு. அப்படி செய்யாமல் எது எப்படி இருக்குதோ அதை அப்படியே ஏற்று அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது கூட நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்துக்குமே வெற்றி. ஆனால் நெருப்பு இல்லாமல் முழுமையான வெற்றிங்கிறது நிச்சயமாக எங்கேயுமே என்ன பண்ணாது, கிடைக்காது. ஏன்னா அந்த உலகமே நெருப்பில் தான் இயங்கிட்டு இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளேயும் நெருப்போடு தான் நம்ம வந்து பயணம் பண்ணி போயிட்டுருக்கிறோம். அப்போ நெருப்புங்கிறது முக்கியமான தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை நம்ம சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.
வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்கங்க. உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை, வாஸ்து சம்பந்தமான ஆலோசனைகள் தேவைப்பட்டால் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆலோசனைகளை மொபைல் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.